வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணில் தரப்புக்கு சஜித் அணி அழைப்பு. தமிழ் பிரதிநிதித்துவம் இல்லாமல் போனதால் மனம் வருந்துகின்றேன், மனோ ஆதங்கம். பகுதியளவு சுதந்திரத்தை வழங்க தாம் எதிர்பார்க்கவில்லை என்கின்றார் ஜனாதிபதி. கடற்தொழில் அமைச்சராக நியமிக்கப்பட்ட சந்திரசேகர் தமிழில் சத்திய பிரமாணம். தோல்விக்கான காரணத்தை பொதுவெளியில் வெளியிட மறுக்கும் சஜித் அணி. தேர்தல் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காதவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. தமிழ் தேசிய கட்சிகளை மீண்டும் ஒன்றுபடுத்த முயற்சி, சிவகரன் அறிவிப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். ஐக்கிய தேசிய கட்சிக்கு வேண்டுமானால் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கூட்டணி அமைக்கலாம் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைவதற்குரிய சாத்தியம் குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அவர் மேலும் கூறியவை வருமாறு: இணைவதற்குரிய அழைப்பை ஐக்கிய தேசிய கட்சி எமக்கு அதிகாரப்பூர்வமாக விடுக்கவில்லை. எமது பக்கமே நாற்பது எம்பிக்கள் உள்ளனர். எனவே ஐக்கிய தேசிய கட்சிக்கு வேண்டுமானால் எம்முடன் கூட்டணி அமைக்கலாம். பொதுத் தேர்தலில் தோல்வியடைந்தவர்களுக்கு தேசிய பட்டியல் எம்பி பதவி வழங்குவது தொடர்பில் தீர்மானம் எதுவும் எடுக்கப்படவில்லை. தேசிய பட்டியல் ஊடாக எவரை நியமிப்பது என்பது தொடர்பில் ஆராயப்பட்டு வருகின்றது. விரைவில் தீர்மானம் எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். தேர்தல் நடந்து முடிந்துவிட்டது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆட்சி அமைக்கும் அனுரகுமார திசாநாயக்க அரசுக்கும் எனது வாழ்த்துக்கள் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். நாட்டின் தேசிய தீர்மானங்கள் எடுக்கப்படுகின்ற கொழும்பு தலைநகர் மாவட்டத்தில் தமிழர் பிரதிநிதித்துவத்தை இரட்டிப்பு ஆக்க நமது கட்சி எடுத்துக்கொண்ட முயற்சி வெற்றி பெறவில்லை. இன்று இருந்த ஒரு தமிழர் பிரதிநிதித்துவமும் இல்லாமல் போய்விட்டது. இதையிட்டு நான் மனவருத்தம் அடைகின்றேன். எனினும் கொழும்பு தலைநகர் மாவட்டத்தில் இருந்த தமது இரண்டு பிரதிநிதித்துவங்களை தக்க வைத்துக் கொண்டு இன்று அதை மூன்றாகவும் அதிகரித்துக் கொண்ட சகோதர தமிழ் பேசும் முஸ்லிம் உடன்பிறப்புகளை எண்ணி மகிழ்ச்சி அடைகின்றேன். அடித்துள்ள அரசியல் அலையின் மத்தியிலும் நாடெங்கும் மக்கள் எமது வேட்பாளர்கள் போட்டியிட்ட ஏழு மாவட்டங்களில் இரண்டு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து நூற்றி இருபத்தி மூன்று விருப்பு வாக்குகளை எமது வாக்காளர்கள் தமிழ் முற்போக்கு கூட்டணிக்கு வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கு விசேட நன்றிகள்.
பல இனங்கள் வாழும் ஒரு நாட்டில் ஒவ்வொரு இனமும் தமது பிரதிநிதித்துவத்தை தக்க வைத்துக் கொள்வது, அதிகரிப்பது இயல்பான ஜனநாயக உரிமை செயற்பாடுகளாகும். ஆனால் கொழும்பு தலைநகர் மாவட்ட தமிழர் பிரதிநிதித்துவம் தொடர்பில் அது இன்று சாத்தியப்படவில்லை. இதை கண்டு மனவருத்தம் அடைகின்றேன் என்றும் தெரிவித்துள்ளார். வடக்கிற்கு எதிரான தெற்கின் அரசியலும் தெற்கிற்கு எதிரான வடக்கின் அரசியலும் இருந்த போதிலும் பிரிவினை அரசியல் இனியும் தேவையில்லை என்பதை இத்தேர்தல் நிரூபித்துள்ளது. பிரஜைகளுக்கு பகுதியளவு சுதந்திரத்தை வழங்க தாம் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளையும் அபிலாஷைகளையும் நிறைவேற்றுவதே அரசாங்கத்தின் பொறுப்பாகும். அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள வரம்பற்ற அதிகாரத்தை பொறுப்புடன் கையாள வேண்டும். மக்களின் கடின உழைப்பு மற்றும் எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் வெற்றியடையச் செய்யும் வகையில் நல்லாட்சி இருக்க வேண்டும். ஊழல் அற்ற ஆட்சியை முன்னெடுப்பதே எமது நோக்கமாகும். நாட்டின் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பெரும்பான்மை அதிகாரம் ஆட்சியாளர்களுக்கு கிடைத்தது. அதிகாரத்தின் ஊடாக மக்களின் தேவைகளை நிறைவேற்றுவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும். மக்கள் வழங்கியுள்ள அதிகாரமானது பொறுப்பு வாய்ந்தது. மக்களுக்கும் பொறுப்பு உள்ளது. எந்தவொரு அதிகாரம் வழங்கப்பட்டாலும் அதில் பொறுப்புடன் செயற்பட வேண்டியுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். இலங்கையின் புதிய அமைச்சரவையில் கடற்தொழில் நீரியல் வள மற்றும் கடல் வளங்கள் அமைச்சராக ராமலிங்கம் சந்திரசேகர் பதவியேற்றுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் அமைச்சராக தமிழ் மொழியில் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். இந்த பதவி பிரமாண நிகழ்வு ஜனாதிபதி செயலகத்தில் இன்று காலை நடைபெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் ஊடாக ராமலிங்கம் சந்திரசேகர் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டார். இலங்கை நாடாளுமன்றத்தின் குழுக்களின் பிரதித்தலைவராகவும் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய செயற்குழு உறுப்பினராகவும் யாழ் மாவட்ட அமைப்பாளராகவும் கடந்த காலங்களில் இவர் பணியாற்றியிருந்தார். யாழ் மாவட்டத்தில் இம்முறை தேசிய மக்கள் சக்தி அதிக வாக்குகளை பெற்று மூன்று ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. இம்முறை நாடாளுமன்றத்திற்கு தெரிவான இருபத்தி ஏழு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்ட பதிமூன்று பேர் நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளனர். இதேவேளை நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் நூற்றி நாற்பத்தி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நேரடியாகவும் பதினெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய பட்டியல் ஊடாகவும் தெரிவாகியுள்ள நிலையில் மொத்தமாக நூற்றி ஐம்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்தியில் இருந்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தைந்து ஆசனங்களை பெற்று படுதோல்வியடைந்த ஐக்கிய மக்கள் சக்தி மீண்டும் எதிரணியில் அமரவுள்ளது.
தமது கட்சியின் இந்த தோல்விக்கான சில காரணங்களை வெளிப்படுத்த முடியாது என அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் இன்று தெரிவித்தார். எங்கள் தோல்விக்கான சில காரணங்களை மூடிய கதவுகளுக்கு பின்னால் கட்சியின் மற்ற உறுப்பினர்களுடன் மட்டுமே விவாதிப்போம் என்று மரிக்கார் இன்று ஊடகங்களுக்கு தெரிவித்தார். கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஏன் பொதுமக்களிடம் இருந்து விலகி நிற்கின்றார் என்று கேட்டதற்கு சரியான நேரத்தில் பிரேமதாச பொதுவெளியில் வருவார் என்று அவர் மேலும் குறிப்பிட்டார். நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் சஜித் பிரேமதாச இதுவரை பொதுவெளியில் தோன்றவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தேர்தல் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத அனைத்து வேட்பாளர்களுக்கும் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கும் எதிராக வழக்கு தொடரப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் செலவுகள் ஒழுங்குமுறை சட்டத்தின்படி தேர்தல் முடிந்த இருபத்தி ஒரு நாட்களுக்குள் அனைத்து செலவு அறிக்கைகளையும் தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்க வேண்டும். இது தொடர்பான விசாரணையின் போது உரிய நேரத்தில் வருமான அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் மேலதிக தேர்தல் ஆணையாளர் சிந்தக குலரட்ன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களைச் சேர்ந்த எட்டாயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி எட்டு வேட்பாளர்கள் களமிறங்கியுள்ளனர். எதிர்வரும் நாட்களில் தமிழ் தேசிய கட்சிகளை ஐக்கியப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட இருப்பதாக தமிழ் தேசிய வாழ்வுரிமை அமைப்பின் தலைவர் வி எஸ் சிவகரன் அறிக்கையொன்றை வெளியிட்டு தமது உத்தேச முயற்சி பற்றி குறிப்பிட்டுள்ளார். தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைய வேண்டியது காலத்தின் கட்டாயம். கடந்த எழுபது ஆண்டு கால அரசியல் உரிமைக்கான ஜனநாயக மற்றும் ஆயுத போராட்டங்களை எதிர்கொண்ட தமிழினம் பல்வேறு விதமான இழப்புகளையும் நெருக்கடிகளையும் வலிகளையும் வாழ்வியல் சுமைகளையும் எதிர்கொண்டு வருகின்றது. ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின்னர் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக பல்வேறு நெருக்கடிக்குள் தமிழினம் சிக்கி தவிக்கின்றது. காலத்துக்கு காலம் ஆட்சிக்கு வருபவர்கள் கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பை தொடர்ச்சியாக வன்வலு கடந்த மென்வலுவில் நடைமுறைப்படுத்தி வருகின்றனர். இதனை எதிர்கொள்வதே பாரிய சவாலாக உள்ளது. அதிலும் பிரிந்து நின்று எதிர்கொள்வது என்பது சாத்தியமில்லாத ஒன்று. ஆகவே ஒன்றாக இணைந்து அரசின் நெருக்கடிகளை எதிர்கொள்ள வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார்.